அப்படியே எடுத்து போடுங்க.
கூட்டத்துக்கு யாரும்
தனது கருத்துக்களை அண்ணன் ஓஎஸ்எம் அவர்களையும் நமது கழகத்தினுடைய மேற்கு ஒன்றிய அவர்களையும் மற்றும் என்னுடைய அன்புடைய வழிகாட்டியான அண்ணா சட்டாஜிவேல் பையன் அவர்களையும் அன்பு தம்பி மோகன் அவர்களையும் மற்றும் அன்பு தம்பி ஈவி அவர்களையும் மற்றும் வேறு விடுபட்டு இருந்தாலும் கழக அன்பு சகோதர சகோதரிகளையும் எல்லோரையும் இந்த மாலை நேரத்தில் வருக வருக என வரவேற்று அன்பு தம்பி காசிநாத பாரதி அவர்களையும் எனக்கு அன்பு தம்பி திருமலை செந்தில் என்னுடைய அன்புடைய வழிகாட்டியான அண்ணா சட்டாஜிவேல் பையன் அவர்களையும் அன்பு தம்பி மோகன் அவர்களையும் மற்றும்.
அதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால் இந்த ஆட்சி என்றைக்கு தொலையும் என்று எதிர்பார்க்கிறார்களே தவிர திமுக ஆட்சி வர வேண்டும் என்று யாரும் விருப்பப்படுவதாக நாட்டிலே இல்லை. கட்சி கட்டுப்பாடு என்பதற்காக வாக்குகள் அளிப்பார்களே தவிர வெற்றி பெறுகிற வாக்குகள் கிடைப்பதற்கு வழியே இல்லை தமிழ்நாட்டில். இதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. நாகப்பட்டினத்தில் வந்த மருத்துவக் கல்லூரியும் அதுல ஒண்ணு. நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரி யாராவது போயிருக்கீங்களா? போனவங்க கை தூக்கு பார்க்கலாம். எப்படி இருக்கு? எப்படி இருக்குங்க? அப்போலோ ஆஸ்பத்திரியை விட சிறப்பாக இருக்கும். அதுல போடப்பட்டிருக்கிற பெட்டு இருக்கு பாருங்க, அது அப்போலோ ஆஸ்பத்திரியில் இருக்கிற பெட்டை விட சிறப்பாக இருக்கும். அது மாதிரி இருக்கு. இல்ல என்ன ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, இது எதுக்கு சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா, இந்த 4.75 ஆண்டுகள்ல இந்த ஸ்டாலின் ஆட்சி ஒரே ஒரு மெடிக்கல் காலேஜ் கூட கொண்டு வரல. அவங்க அப்பா காலத்துல இருந்து, தலைவர் காலத்துல இருந்து, அம்மா காலத்துல இருந்து ஆண்டுக்கு ஒண்ணு கொண்டு வருவாங்க. இவர் எடப்பாடியார் 11 கொண்டு வந்தார் ஒரே ஆண்டுல. ஆனா ஸ்டாலின் இந்த 4.75 ஆண்டு கால ஆட்சியில ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி கூட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரவில்லை. நீங்க கேளுங்க திமுக உண்டுன்னு சொல்லட்டும், நான் வரேன், அடுத்த நாள் சொல்லுங்க, நான் வரேன். கேட்போம். கிடையாது, கொடுக்கல, வாங்கல. என்ன காரணம்? மத்திய அரசோட அவங்க ஒன்றிய அரசுங்கிறது அவங்க எப்படி கொடுப்பாங்க? இதுதான் காரணம். அப்படி ஆயிட்டாங்க இன்னைக்கு. அதனால எடப்பாடியார் நல்லா பாருங்க, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள், உழைக்கும் வர்க்கம், காலையில வேலைக்கு போனா பொழுது போய் தான் வீட்டுக்கு வருவாங்க. உடம்பை பத்தி பாத்துக்கிறதுக்கு அவங்களால முடியாது. அதனாலதான் எடப்பாடியார் என்ன பண்ணாரு, கிராமப்புறத்துல இருக்கிறவங்கள ரொம்ப பேரு சக்கரை வியாதியாலையும் பிளட் பிரஷராலையும் ரத்த கொதிப்பாலையும் தான் செத்து போறாங்க என்பதற்காக தான் 2000 மினி கிளினிக் ஆஸ்பத்திரியை கொண்டு வந்தார். 2000 ஆஸ்பத்திரி, டாக்டர் போட்டாச்சு, நர்ஸ் போட்டாச்சு, உதவியாளர் போட்டாச்சு, மருந்து வச்சாச்சு, ஆஸ்பத்திரி திறந்தாச்சு. ஆட்சி மாற்றம் வந்து வண்டி அனுப்புறேன், டாக்டர் அனுப்புறேன், வீட்டுக்கே போய் வைத்தியம் பண்றோங்கிற. தகட்டூர் எவ்வளவு பெரிய ஊர், எத்தனை ரோடு இருக்கு, எத்தனை குக்கிராமம் இருக்கு. டாக்டர் போடுவாரா? போயிட்டு வரான்னு கேட்கிறேன், உங்களே கேட்கிறேன், வந்துருவாரா? எல்லா தெருவுக்கும் வந்துருவாரா? காய்கறிக்காரனே வீட்டு வாசல்ல அம்மா காய்கறி வாங்கலையா காய்கறி அப்படின்னு கேட்கறேன். அதே கொள்ளையில் இருக்கிற ஆத்தாவுக்கு காதுல விழல. இவன் ரோட்லயே போவானா வைத்தியம் கொண்டு வானா? எங்க போய் சொல்றது இதை? இந்த மாதிரி நல்ல திட்டங்களை எல்லாம் குழி தோண்டி புதைத்து விட்டு மக்களை ஏமாற்றுகிற நடவடிக்கையிலே இறங்குகிறார். ஆஸ்பத்திரியில டாக்டர் இல்லைங்க. ஆஸ்பத்திரியில டாக்டர் இல்லாத போது நடமாடும் மருத்துவமனைக்கு எங்க இருக்கு டாக்டர்? நீங்க ஒரு நாளைக்கு வண்டியை நிப்பாட்டி காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கஞ்சா தான். இந்த கஞ்சா தான் அத்தனைக்கும் காரணமா இருக்கு. கஞ்சா சாப்பிடுறவன் எதை நினைச்சுக்கிட்டு சாப்பிடுறானோ அதை நிறைவேற்றுற வரைக்கும் அவன் அப்படியே வெறி கொண்டு பைத்தியமா இருக்கிறான். ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, நம்ம திருப்பூண்டில ஒரு 70 வயசு ஆத்தா, அதை தூக்கி கொண்டு போய் காட்டுல போட்டு கொண்டுட்டாங்க. இங்க எல்லாம் சகோதரிகள்லாம் இருக்காங்க, என்னால அதுக்கு மேல சொல்ல முடியல. அவனுக்கு வயசெல்லாம் தெரியல. கஞ்சா போட்ட உடனே அவனுக்கு வந்து வெறி மெண்டல் ஆயிடுறான். நேற்று கீவளூர்ல 8 நாய் ரோட்ல